கழுத்திலே திருத்தாலி இல்லாத மாதர்கள் கைம்பெண் எல்லாம் ஓடி வந்து
ஓடி வந்து
எனக்காக வேண்டி என் தாய் வீட்டிலே இருந்து சீர்வரிசையை கொண்டு வந்து என்னை அமர்த்தி உட்கார வைத்து
ஆ ஆ ஆமா
அப்பொழுதெல்லாம் நான் பூரிப்பா நினைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
இவர் எங்கே போனாருன்னு எடுத்துக்கோ
ஆ
நமக்கு திருமணமாகி இதுவரையிலே நமக்கு தாய் வீட்டு சீதனம் வரவில்லையே,
இருக்கிறாரா? பரவாயில்ல. ஏன்னா ஊருக்கு நம்ம
வரவில்லையே.
எனக்காக வேண்டி தாய் வீட்டு சீதனம் வந்திருக்கின்றது
பார்க்கலனாலும் ஒன்றும் இல்லை.
ஆ
அப்படி என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கின்ற நேரம் ஒரு பெண்ணானவள் ஓடி வந்தால் எனக்கு புத்தாடையை பட்டு புடவையை உடுத்தி அமரச் செய்து, மற்றொரு பெண்ணானவள் என் முகம் நிறைய மஞ்சளை பூசி, மற்றொரு பெண் ஓடி வந்தால் என் நெற்றி நிறைய குங்குமத்தை வைத்தார், மற்றொரு பெண் ஓடி வந்தால் என் கையிலே இருக்கக்கூடிய வளையலை எல்லாம் போட்டால் வளையல் அணிவித்து, மற்றொரு ஓடி வந்து என் தலை நிறைய புஷ்பத்தை வைத்தால், இதையெல்லாம் குறிப்போடு பார்த்து கொண்டிருந்தன.
ஆமா. ஆ உடிர்த்தி ஆ மஞ்சளை பூசி, ஆமா வைத்து ஓடி வந்து ஆ ஆமா ஆ ஆமா
கடைசியாக ஒரு கண்ணாடியை எடுத்து என் கையிலே கொடுத்து, பொன்னுருகி, இந்த கோலத்தை இத்துடன் பார்த்துக்கொள், இதுவே உன்னுடைய கடைசி கோலம் அப்படி என்று என்ன தெரிவித்தால், அந்த சூட்டிய கையோடு ஒருவர் ஓடி வந்து வளையலை உடைத்தால், மற்றொருவர் ஓடி வந்து புஷ்பங்களை எல்லாம் பிரித்து அகற்றினார், மற்றொருவர் ஓடி வந்து என் நெற்றில இருக்க முடியாத திருநத்தை கலைத்தால், மற்றொருவர் ஓடி வந்தால் ஓடி வந்து என் கழுத்திலே இருக்க முடியாத திருத்தாலையை கழட்டி பால் சொம்பிலே போட்டார்.
ஆ பார்த்து கொள்ளம்மா, கடைசி கோலம் ஆ என்னம்மா சொன்னாங்க? ஆ உடைத்தால், ஆ ஓடி வந்து திருமணத்தை கலைத்து, ஆ ஆ அழாதம்மா அழாதம்மா, அழா சொல்லம்மா. ஏந்திருங்க ஏந்திருங்கம்மா.
அம்மா,
ஏம்மா அழாதீங்கம்மா, ஏந்திருங்கம்மா.
அப்படி போட்டதும் அல்லாமல் எனக்கு வெண்மை நிறம் பொருந்திய ஒரு ஆடையை வெள்ளப்புடவையை கொடுத்து
ஆ கொடுத்து
இதை கட்டி கொண்டு
ஆ
இனி முதல் கொண்டு இந்த வெண்மை நிறம் பொருந்திய ஆடைதான் உனக்கு சதம்.
சதம்.
எனக்கு முக்காடிட்டு அமர வைத்துட்டாங்கடி.
அழாதம்மா அழாதம்மா. ஏன்னா நீங்க கண்ட கனவாகப்பட்டது முன் சாமத்துல கண்டீங்களா இல்ல பின் சாமத்துல கண்டீங்களா?
அம்மா ஆசாரியர் உரைத்த வாக்கு, அம்மா அருவையே சொல்லை கேளாய், அம்மா நிஜமாதாய் படுகாலத்தில் நிகரிலா வரிசை மாலை சுந்தரா.
அழாதம்மா, அழா சொல்லுங்க. என்ன நடந்து சொல்லுங்க, அழா சொல்லுங்க.
அம்மாவாசகுணம் வருப்பார் என்று அது வன்மையாய் உரைத்ததம்மா. திசையாண்ட என் தாய் தந்தைக்கென்ன ஒரு தீவினைகள் வருகுமோதா? இப்படியாக
ஆ.
இந்த சொற்பனத்தை கண்டது முதல் என் தாய் வீட்டிற்கு என்ன ஆபத்து வருமோ, என் தாய் நாட்டுக்கு என்ன ஆபத்து வருமோ அப்படி என்று மனமானது உருகி கொண்டிருக்கின்றதடி.
ஆமா, ஒன்னும் பயப்படாதம்மா. ஆ. அம்மா. ஆ, ஆ.
கனவு கண்ட பலன் உனக்கு தெரியும்.